அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின் இரண்டாவது வரியும் மூன்றாவது வரியும். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பாவத்திற்கு ஏதுவான தீமையான காரியங்களை செய்யும் கருவிகளாக உங்கள் உடல் உறுப்புகளை பயன்படுத்த வேண்டாம். மாறாக கடவுளுக்கு ஏற்புடைய நன்மையான காரியங்களை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உடல் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொன்ன அதே கருத்தை புனித பவுல் இங்கு சற்று வித்தியாசமாக சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நம் உடல் உறுப்புகளை அவருக்கு ஒப்பு கொடுத்து அந்த நாளிலே அந்த உடல் உறுப்புகளை கருவிகளாக பயன்படுத்தி அவருக்கு ஏற்புடைய நன்மையான காரியங்களை நாம் செய்து வாழும் போது அதுவே கடவுளுக்கு உகந்த வழிபாடு, அதுவே கடவுள் விரும்புகிற உண்மையான வழிபாடு, அதுவே ஆவிக்குரிய வழிபாடு என்று புனித பவுல் இங்கு ஒரு அழகான கருத்தை பதிவு செய்கிறார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து நாம் செபிக்கிற போது, ஆண்டவரே, என் கண்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன், இந்த நாளிலே என் கண்களை கருவிகளாக பயன்படுத்தி உமக்கு ஏற்புடைய காரியங்களை செய்வேன், உமக்கு ஏற்காத காரியங்களை செய்ய மாட்டேன். ஆண்டவரே, என் செவிகளை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் என் செவிகளை கருவிகளாக பயன்படுத்தி நீர் விரும்புகிற காரியங்களை செய்வேன், நீர் விரும்பாத காரியங்களை செய்ய மாட்டேன். ஆண்டவரே, இந்த நாளில் என் நாவை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளில் என் நாவை கருவியாக பயன்படுத்தி உமக்கு ஏற்புடைய காரியங்களை பேசுவேன், உமக்கு ஏற்காத காரியங்களை நான் பேச மாட்டேன். ஆண்டவரே, இந்த நாளில் என் கைகளை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளில் என் கைகளை கருவிகளாக பயன்படுத்தி உமக்கு ஏற்புடைய நன்மையான காரியங்களை செய்து வாழ்வேன், உமக்கு ஏற்காத தீமையான காரியங்களை செய்ய மாட்டேன். ஆண்டவரே, இந்த நாளில் என் கால்களை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். என் கால்களை கருவிகளாக பயன்படுத்தி உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வேன், நீர் விரும்பாத வாழ்க்கை வாழ மாட்டேன். ஆண்டவரே, என் இதயத்தை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த இதயத்தை கருவியாக பயன்படுத்தி இந்த நாளில் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வேன், நீர் விரும்பாத வாழ்க்கை வாழ மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம் ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் அவருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து அந்த நாளில் அந்த உடல் உறுப்புகளை கருவிகளாக பயன்படுத்தி அவருக்கு ஏற்புடைய காரியங்களை செய்யும் போது அதுவே கடவுளுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வழிபாடு, உயிருள்ள வழிபாடு, அர்த்தமுள்ள வழிபாடு, ஆவிக்குரிய வழிபாடு என்று புனித பவுல் ஒரு அழகான கருத்தை இங்கு பதிவு செய்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் அவருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து அந்த நாளிலே அந்த உடல் உறுப்புகளை கருவிகளாக பயன்படுத்தி அவருக்கு ஏற்புடைய நன்மையான காரியங்களை நாம் செய்து வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு நாளும் நம் உடல் உறுப்புகளை அவருக்கு உகந்த தூய காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அந்த நாளிலே அந்த உடல் உறுப்புகளை கருவிகளாக பயன்படுத்தி அவருக்கு உகந்த வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அதுவே அவருக்கு உகந்த வழிபாடு, அதுவே நறுமணம் வீசும் காணிக்கையாக இருப்பதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எங்கள் உடல் உறுப்புகளை எவ்வாறு ஒப்பு கொடுத்து நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் உடல் உறுப்புகளை ஒவ்வொரு நாளும் உமக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அந்த நாளிலே அந்த உடல் உறுப்புகளை கருவிகளாக பயன்படுத்தி உமக்கு ஏற்புடைய காரியங்களை இந்த உலகில் நாங்கள் செய்து வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.